அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. பஞ்ச பாண்டவர்களில் வில் வித்தையில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவன் அர்ஜுனன். ஒன்று. மேலிருந்து கீழ். தமக்கை, அக்கா. ஆ இருக்குது, இக்கு கா தான் போடணும், அக்கா. ஏழு. இடமிருந்து வலம். எலும்பு வளர்ச்சிக்கு தேவைப்படும் சத்து கால்சியம். கால்சியம். ரெண்டு. மேலிருந்து கீழ். டைனோசர் என்றதும் நினைவுக்கு வரும் ஆங்கில படம் ஜுசா ஜுராசிக் பார்க். ஜூ இருக்கு, ராசி பாயிர் இக்கு ஜுராசிக் பார்க். ரெண்டு. மேல் மூன்று. மேலிருந்து கீழ். ஜாடிக்கு ஏற்ற டேஸ். ஜாடிக்கு ஏற்ற மூடி. மூடி மூடி. ஐந்து. இடமிருந்து வலம். உகாண்டா நாட்டு கொடுங்கோலன் என அழைக்கப்பட்டவர். இடமிருந்து வலம். ஐந்து. உகாண்டா நாட்டு கொடுங்கோலன் என அறியப்பட்டவர் இடி அமீன். இடி அமீன். நான்கு. மேலிருந்து கீழ். அவளை டேஸ் அழகியை இதுவரை கண்டதில்லை. அவளை போன்ற அழகியை. போன்ற. ஆறு. மேலிருந்து கீழ். நயினார் நாகேந்திரனுக்கு முன் தமிழக பாஜகவின் தலைவராக இருந்தவர் அண்ணாமலை. பத்து. இடமிருந்து வலம். முட்டாளா, மக்கா. மா இருக்குது, இக்கா மக்கா. பதினொன்று. மேலிருந்து கீழ். ஜிமிக்கி அல்லது தோடு அல்லது லோலாக்கு. காதணி. கா இருக்கு, த நி காதணி. பதினைந்து. இடமிருந்து வலம். குழு. குழுன்னா அணி. ஆ மட்டும்தான் போடணும், நீ இருக்குது. பதினைந்து. மேலிருந்து கீழ். இலக்கியப்படி பாலிலிருந்து நீரை பிரித்தறியக்கூடிய பறவை அன்னம். ஆ என்னையும் அன்னம்.
பதிமூணு இடமிருந்து வலம். மதியத்துக்கு பிறகு இரவுக்கு முன்னால். மதியத்துக்கு பிறகு மாலை. மா மட்டும்தான் போடணும், லை இருக்குது மாலை. பதினாறு இடமிருந்து வலம். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கி ரஜினி நடி ரஜினிகாந்த் நடித்த படம் பேட்டை. பே இட்ட பேட்டை. பதினாறு இடமிருந்து வலம். தாத்தா என்று தன் டேஷ் அழைக்க அவனை வாரி அணைத்தார். அவனை அவனைனா பேரன். பே ர இன் பேரன். பத்தொம்போது இடமிருந்து வலம். பத்தொம்போது இடமிருந்து வலம். உள்ளே நுழைய அனுமதி டேஷ் இருபது ரூபாய் என்றனர். அனுமதி கட்டணம். க இட்ட நயம் கட்டணம். பனிரெண்டு மேலிருந்து கீழ். ஒருத்தி வாயும் டேஷ் இருக்கிறாள் என்றால் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று பொருள். ஒருத்தி வாயும் வயிறுமாக. வ இ ருமாக. பதினேழு இடமிருந்து வலம். அவர் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட போதிலும் அவரை டேஷ் உலகம் நம்புகிறது. அவரை இன்னுமா உலகம் நம்புகிறது. இன்னுமா இன்னுமா. பதினெட்டு இடமிருந்து வலம். நாத்தனாரை என்பதற்குள் ஒரு பறவை. நாத்தனார். அப்போது நா இருக்கு, ரை நாரை. நாத்தனாரை நாரை ஆக்கிட்டாங்க. போ நாரை. அப்போ இறைன்னு வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். பதினேழு மேலிருந்து கீழ். உணவு இறை. பதினான்கு இடமிருந்து வலம். சிறப்பான குரல் வளம் படைத்தவர்களை இப்படி வர்ணிப்பதுண்டு. கானக்குயில். கா ந குயில். ஒன்பது மேலிருந்து கீழ். அவன் திறமைசாலி டேஷ் சூரன். அசகாய சூரன். அ ச காயிற்கு ய அசகாய சூரன். எட்டு மேலிருந்து கீழ். இறைச்சி கறி. கரி கறி. எட்டு இடமிருந்து வலம். அர்ஜுனன் இரட்டை வேடங்களில் நடித்த படம் கொடைவள்ளல் அழைக்கப்படுகிறான். கர்ணா. க இரு தான் போடணும், நா கர்ணா. ஒன்பது இடமிருந்து வலம். வஞ்சகன் என்பதற்கு நேர் எதிரானவன் அன்பானவன். அன்பானவன் அன்பான அ இன் பான.
ஒன்பது இடமிருந்து வலம். வஞ்சகன் என்பதற்கு நேர் எதிரானவன் அன்பான கிடையாது. அப்பாவி. அப்பாவி. ஆ இப்பு பாவி அப்பாவி.